வாழ்க்கையில் வரக்கூடிய முக்காவாசி பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது பணம் தான். இந்த பண கஷ்டங்கிற சங்கடத்திலிருந்து நம்ம வெளிவரணும் அப்படின்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் நம்ம விநாயகரை வழிபாடு செய்யணும். பணத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் கொடுக்கும் சங்கடத்திலிருந்து விடுபட நாளைய தினம் செய்ய வேண்டிய பூஜை என்ன, எந்த ஒரு மணி நேரத்தில் இந்த பூஜையை செய்தால் நம்முடைய பண கஷ்டத்திற்கு உடனடி தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த ஒரு எளிமையான சில பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளை 16/5/2025 வெள்ளிக்கிழமையில் வரும் சங்கடஹர சதுர்த்தி. நாளை தினம் காலையிலே குளிச்சிருங்க. விரதம் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க விநாயகரை சாதாரணமாக நீங்கள் கும்பிடுங்க. ஆனால் அசைவத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. நாளை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு போங்க. நாளை மாலை நீங்கள் பிள்ளையார் கோவிலுக்கு போகும்பொழுது அருகம்புல் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு ஒரு சிதர் தேங்காய் எடுத்துக்கிட்டு போங்க. அங்கே போயிட்டு விநாயகரை 3 முறை வலம் வந்து கோவிலில் தீபம் ஏற்றி உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணுங்கள். நீங்கள் எடுத்துகிட்டு போன அருகம்புல்லை வந்து விநாயகருக்கு சாத்தி வழிபட்டுட்டு ஒரு சிதர் தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை முதல்ல நிறைவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சுக்கிர பகவானை சரி செய்யக்கூடிய வழிபாட்டை நம்ம செய்யணும். நாளை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிலேருந்து 9 மணி சுக்கிர ஓரை. இந்த நேரத்தில் சங்கடகர சதுர்த்தி திதியும் சேர்ந்து இருக்கு. பூஜை அறையில் விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனசார நினச்சி விளக்கேற்றுங்க. வெற்றிலை பாக்கு, பூ, வாழைப்பழம் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு டம்ளர் பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டாவது நீங்கள் வச்சுக்கோங்க. கட்டாயமாக சுக்கிர பகவானை நினைத்து ஒரே ஒரு நெல்லிக்காயை ஒரு கிண்ணத்தில் போட்டு மஹாலட்சுமி தாயார் படம் முன்னாடி வச்சிடுங்க. நிச்சயமாக ஒரு நெல்லிக்காய் இருந்தால் போதும். ஒரே ஒரு நெல்லிக்காய், அது பெரிய நெல்லிக்காயோ சின்ன நெல்லிக்காயோ, ஒரு நெல்லிக்காயை நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் என்ன அப்படிங்கிறத கடவுள்கிட்ட நீங்கள் சொல்லி அந்த பிரச்சனைக்கு தீர்வு தரணும், குறிப்பிட்ட அந்த சங்கடம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு விநாயகரையும் மஹாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனமுருக வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தீபதூபம் காட்டி உங்களுடைய பூஜையை முடிச்சுக்கோங்க. அந்த நெல்லிக்காயை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இதுதான் பரிகாரம். இந்த பரிகாரத்தை சரியாக நாளைய தினம் இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே சுக்கிர ஓரையில் நீங்கள் செய்து முடிக்கணும். சுக்கிர ஓரையிலேயே அந்த நெல்லிக்காயை வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடணும். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் பண கஷ்டம் எல்லாம் ஒன்று ஒன்றாக பட்டு பட்டுன்னு சரியாகும். பணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை தேடி வர தொடங்கும். சீக்கிரத்தில் நீங்களுமே பல கோடிக்கு அதிபதியாகும் வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷத்திற்கு எந்த குறையும் உங்களுக்கு வராது. எல்லாத்தையுமே விநாயகர் பெருமான் பார்த்துப்பாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம். அவரை நாளைய தினம் இந்த வெள்ளிக்கிழமையில வரத சுக்கிர சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நாளில் வந்து நம்ம இது மாதிரி செய்யும் பொழுது நமக்கு பண விஷயத்தில் எந்த ஒரு கஷ்டமும் வராது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு நம்ம எப்பொழுதுமே சரி வெள்ளிக்கிழமையில் வியாழக்கிழமையில் நெல்லிக்காவை நம்ம சாப்பிடணும். நெல்லிக்காய் வந்து வீட்டில் செடி இருந்ததுன்னா அதற்கு கூட நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அந்த நெல்லி செடிக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். உண்மையாகவே இழந்த செல்வத்தை வந்து குபேரர் மீட்டத்துக்கு ஒரே ஒரு காரணம் இந்த நெல்லி செடி தான். குபேரர் வந்து தன்னுடைய செல்வங்கள் எல்லாத்தையுமே இழந்துடுறாரு. சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாரு, எனக்கு திரும்பவும் வந்து எனக்கு பணம், என்னுடைய இழந்த செல்வம் கிடைக்கணும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அந்த நெல்லி செடியை நீ வணங்கி வா, நிச்சயமாக உன்னுடைய குபேரர் பதவி, நீ இழந்த செல்வம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் தான் அவங்க அந்த நெல்லி மரத்தை நீ வணங்கி வலம் வந்து வணங்கி அவங்க வந்து அந்த குபேர பதவி இழந்த செல்வத்தெல்லாம் வந்து இழந்த செல்வத்தை அவர் வந்து மீட்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அப்படி குபேரருக்கே வந்து செல்வத்தை கொடுத்த நெல்லிச்செடியை நம்மளும் வணங்கணும் அப்படின்னா நமக்கு செல்வ வளம் கிடைக்கும். நிச்சயமாக ஒரு நெல்லிச்செடியை நம்ம வீட்டில் வளர்த்து வரலாம். அந்த நெல்லிச்செடியை வியாழன் வெள்ளியில் நீங்கள் வணங்கி பாருங்கள். ஏன்னா வியாழன் வந்து குபேரருக்கு உரியது, வெள்ளிக்கிழமை மஹாலட்சுமி தாயாருக்கு உரியது. ரெண்டு பேருக்கும் சொந்தமானது அந்த நெல்லிக்காய், நெல்லி செடி. இது வந்து நெல்லிக்காயை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து வச்சுக்கிட்டு அதையுமே நம்ம குறைவில்லாமல் சாப்பிட்டுட்டு வரலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் குறைவில்லாமல் வச்சுக்கலாம். அதனாலே நமக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த இந்த ஒரு நெல்லிக்காயை நம்ம நாளைய தினம் பயன்படுத்தும் போது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பண கஷ்டமும் தீர்வதற்குண்டான அனைத்து ஒரு வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். அனைத்து கஷ்டமும் தீரும். பணம் சம்மந்தப்பட்ட அனைத்து கஷ்டமும் தீரும். மறக்காமல் நாளைய தினம் இந்த நெல்லிக்காயை வச்சு நீங்கள் வணங்கி பாருங்கள். அதுவும் சுக்கிர ஓரை இரவு 8 to 9 பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தை தவற விடாதீங்க. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போகும். ரொம்ப நாளைய தினம் வந்து வானத்தில் தெரியக்கூடிய அந்த நிலவை பார்த்து நீங்கள் வணங்கிக்கோங்க. நாளைய தினம் இந்த வழிபாடை செய்து பாருங்கள். நம்முடைய கஷ்டம் கடன் அனைத்துமே குறைந்து போகும், தீர்ந்து போகும், செல்வ வளம் பெருகும். கடின உழைப்போட இது போன்ற ஆன்மீக வழிபாடுகள் செய்யும் பொழுது நம் வாழ்விலே நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை வெற்றி பாதையை நோக்கி செல்லும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.